Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 26வது வசனம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற ஒரு சுபாவம் நமக்கு தேவை. இன்னைக்கு அநேக பேர் பாருங்களேன், புகழ்ச்சியை விரும்புகிறார்கள். ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரால் ஒருவன் புகழப்படும் பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் சில பேர் வீணான ஒரு புகழ்ச்சியை அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் வீணான புகழ்ச்சியை நாம் விரும்பக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டக்கூடாது. இன்றைக்கி குடும்பத்திற்குள்ளே, வேலை பார்க்கிற ஸ்தலத்தில் ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டுகிற காரியங்கள், சில காரியங்கள் அவங்களுக்கு பிடிக்கலை, அதை அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதையே நாம் செய்வது, பிறரை கோபம் ஊட்டுவது, அது ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லை. தேவன் அதை விரும்பவில்லை. வார்த்தையில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரை ஒருவர் நாம் கோபம் ஊட்டக்கூடாது. ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். எந்த இடத்துல இருந்தாலும், வேலை ஸ்தலத்தில் இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பொறாமை உள்ள ஒரு பார்வையோடு பார்க்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் பொறாமை கொள்ளாமல் தேவன் விரும்புகிற சுபாவம், ஒருவரை ஒருவர் நாம் உயர்த்தி ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்களேன், இந்த சுபாவம் தான் ஆவிக்குரிய கனிகளில் நாம் பார்க்கிறோம். முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடப்போம். அப்போ இந்த சுபாவம் எல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னா நாம் ஆவிக்கேற்றபடி நடக்கணும். அதனால தான் ஆவியின் கனிகள் 9 கனிகள், அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்ற அந்த 9 கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்கேற்றபடி நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், நாம் எந்த வீண் புகழ்ச்சியை விரும்ப மாட்டோம். யாராவது வீணாக புகழ்ச்சியை கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் வேண்டாம். நான் கர்த்தருடைய புகழ்ச்சியை நான் விரும்புகிறேன். ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட காரியம் நம்மை விட்டு இயேசுவின் நாமத்தில் இருக்குமே ஆனால் நம்மை விட்டு மாறட்டும். நம்முடைய வாழ்க்கை தேவன் விரும்புகிற வாழ்க்கையை மாறும் பொழுது தேவன் அதிலே மகிமைப்படுவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படியே ஆவிக்குரிய கனிகளில் வாழ உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.